மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டல அலுவலகம் அருகில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு நெல்லை மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலரும் எம்ஜிஆர் மன்ற பொருளாளருமான என் ஆறுமுகம் தலைமை தாங்கி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்வில் முன்னாள் கவுன்சிலர்கள் குறிச்சி சேகர், தௌலத் பிபி, எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள் சங்கரன், புதியவன், எம் அஜித், சுசீந்திர மோகன், செய்தி தொடர்பாளர் அப்துல் காதர், மாஸ்டர் செல்வம், VIP Muthuvappa, Meeran, Khaja, Mohammed அலி உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து குறிச்சி தோமையார்புரத்தில் உள்ள மணி மண்டபத்தில் அலங்கரிக்கப்பட்ட காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.